சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலி பார்த்தோம்னா அவங்க தன்னுடைய அம்மாவை இந்த மாதிரிக்கு மோனிகாவோட சேனலில் வந்து ரொம்ப தப்பானவங்களா போட்டிருக்கிறத பார்த்துட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ அவங்க வந்து செல்வநாயகியும் அவங்க ரித்திகாவும் வராங்க. அப்போ ரித்திகா வந்து செல்வநாயகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாருங்கத்த இவ இத்தனை நாள் நம்மளெல்லாம் எப்படிலாம் கதற வச்சா, இப்போ இவ அழுதுட்டு இருக்கிறா பாருங்க, அதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது உடனே செல்வநாயகி சொல்றாங்க, ஆமா ரித்திகா நீ சொல்றது கரெக்டு தான், அவள் அழுதுகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது, சரி வா நம்மளும் வந்து நம்மளுடைய இதுக்கு கொஞ்சம் சீண்டி பார்க்கலாம் அவளன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமே வராங்க. அப்போ அயலி வந்து தன்னுடைய அம்மாவை நினச்சி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் அயலி இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற, நான் சொல்றதை கேளு, அழுறதை ஃபர்ஸ்ட் நிறுத்து அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது எப்படி அவள் அழாம இருப்பா, என்ன இருந்தாலும் சரிதான், தன்னோட அம்மாவை பற்றி இந்த மாதிரிக்கும் வந்து ஒரு நியூஸ் வந்ததுல அதை கேட்டு தான் இந்த மாதிரிக்கு அழுதுகிட்டு இருக்கிறா, அவங்க என்ன பொய்யான நியூஸாக சொன்னாங்க, உண்மையை தானே சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே அயலி ரித்திகாவை முறைச்சு பார்க்கும்போது அப்போ செல்வநாயகி சொல்றாங்க, ஆமா அயலி என்ன இருந்தாலும் சரிதான், உங்க அம்மா பண்ணுனது தானே அவங்க சொல்லியிருக்கிறாங்க, என்னமோ பண்ணாத தப்ப சொன்ன மாதிரிக்கு இப்படி உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கிறீ அப்படிங்கவும் உடனே வந்து அயலி வந்து அத்தை இந்த மாதிரி இந்த மாதிரிக்கு எங்க அம்மாவை பத்தி நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏன் நான் பேசக்கூடாது, உண்மையை சொல்ல போனாக்கி உங்க அம்மாவை வந்து அவங்க என்ன பண்ணாங்களோ அதுதானே அவங்க நியூஸ்ல போட்டாங்க, ஒன்றும் பொய்யா ஒன்றும் போடலையே அப்படிங்கும்போது உடனே ரித்திகா சொல்றாங்க, இதனாலதான் அன்னைக்கு இவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கும்போது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தடுத்து நிறுத்தினேன், இப்ப மாதிரி தெரிஞ்சிச்சா இவங்க அம்மா எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கவும் உடனே செல்வநாயகி சொல்றாங்க, ஆமா ரித்திகா அன்னைக்கு நீ போட்டோவை தூக்கி போடும்போது கூட நான் கூட கொஞ்சம் வருத்தப்பட்டேன், ஆனா இப்ப தானே தெரியுது நீ போட்டதுல தப்பே இல்லைன்னு, இவ அம்மா இவ்வளவு மோசமான ஆளா இருப்பான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், என்ன ரெண்டு பேரும் வந்து எங்க அம்மா பத்தி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் பேசுறது அப்படி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ரித்திகா நான் பேசதாண்டி செய்வேன், உங்க அம்மா எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும், அதனால நான் பேசதான் செய்வேன் அப்படிங்கும்போது இங்க பாரு ரித்திகா பேசாத, இதுக்கு மேல வந்து ஒரு வார்த்தை நீ எங்க அம்மா பத்தி தப்பா பேசினேன்னா அப்புறமே என்ன நடக்கும்னு தெரியுது அப்படிங்கும்போது என்னடி பண்ணிடுவ அப்படின்னு ரித்திகா கேட்கவும் உடனே பார்த்தோம்னா அயலி வந்து அவங்க கழுத்தை பிடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத செல்வநாயகி ஐயோ அயலி நீ ஃபர்ஸ்ட் அவளை விடு விடுன்னு சொல்லி அவங்க கத்திட்டு இருக்கவும் ரித்திகா வந்து என்னை விட்டுடு அயலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கழுத்துல இருந்த கையில கையை வந்து எடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா அயலி ரொம்பவே வந்து இறுக்கமா பிடிச்சிருக்கனால அவங்களால எடுக்கவே முடியல. ரித்திகா வந்து அப்படியே மூச்சு திணறிட்டு இருக்கவும் அப்ப செல்வநாயகி கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்களுடைய சத்தம் கேட்டு எல்லாருமே வரவும் இந்த சீனை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது சிவா ஓடோடி வந்து அயலியை தடுக்கிறாங்க. அப்போ கபிலன் சொல்றாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிலாம் செஞ்சிருப்ப அப்படிங்கும்போது உடனே வந்து அயலி அப்படியே கோவத்தில் இருக்கும்போது இப்போ இந்திராணி சொல்றாங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் ரித்திகா நீ பேசாம இருக்க மாட்டியா அப்படிங்கும்போது நான் ஒன்றும் பண்ணல அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ ஒன்றும் பண்ணாமலாம் அயலி இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கவும் அப்போ செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படியே பேசிட்டு இருந்தாலும் இவ பேசியிருக்க தானே செய்யணும், ஆனா இவ என்னன்னா இந்த மாதிரிலாம் அவ செய்ய ஆரம்பிச்சுட்டா, இதெல்லாம் நீ கொடுக்குற இடம் தான் இந்திராணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்புறமா வந்து பார்த்தோம்னா அயலிட்ட வந்து அவங்க இந்திராணி சொல்றாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற? உண்மையை சொல்ல போனாக்கி டிவியில் இந்த மாதிரிக்கு வந்தது நினைச்சா எனக்கு கூட கஷ்டமாக தான் இருக்குது. ரித்திகா பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவள் வேணும்னே உன்னை சீண்டி பாப்பான்னு. நீ கொஞ்சம் அமைதியாக இரு அயலி அப்படின்னா இந்திராணி சொல்லிட்டு இருக்கும் போது இப்போ சிவாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் அயலி, நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கும்போது சரி சிவா அவ அயலியை வந்து ரூமுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும் போது உடனே சிவாவும் அயலியை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரித்திகா வந்து ஏன் கழுத்தையே பிடிச்சி நீ இறுக்கிட்டு இருக்கிற, உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா அயலி வந்து ரூமுக்கு வந்ததுமே அப்படியே கோவத்தோடய இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாரு அயலி, இவங்க வேணும்னே தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஃபர்ஸ்ட்டு அந்த மோனிகாவுக்கு நம்ம கொடுத்தோம்னா சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி பார்த்தோம்னா நேராக மோனிகாவோட ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அப்போ சிவாவும் கூட போகவும் அப்போ இங்கே பார்த்தோம்னா வந்து அங்கே செல்வநாயகி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க கபிலன்ட்டையும் ரித்திகா கிட்டையும், இந்த அயலி இனிமேல் சும்மா இருக்க மாட்டா, ஏன்னா அவங்க அம்மாவே நீ சீண்டி பார்த்துருக்குற, அதனால கண்டிப்பாக அவ சும்மா இருக்க மாட்டா அப்படிங்கும்போது அவ என்னனாலும் பண்ணிட்டு போட்டோம், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ரித்திகா சொல்லிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா அயலி சிவாவும் நேராக மோனிகாவோட ஆஃபீஸ்க்கு வந்துருந்தாங்க. அப்போ மோனிகா அவங்கள பார்த்ததுமே உடனே அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன அயலி எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்கள் அம்மாவை இந்த மாதிரிக்கு நீ அசிங்கப்படுத்தி நீ நியூஸில் போட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அறையை விடுறாங்க மோனிகா கன்னத்துல. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத மோனிகா வந்து அதிர்ச்சி அடையவும் அப்போ சிவா வந்து சொல்றாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ அவங்க அம்மாவை பற்றி இந்த மாதிரிலாம் நீ தப்பு தப்பா நீ பேசி போட்டிருப்ப, அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா மேடத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மோனிகா சொல்றாங்க, நான் ஒன்றும் பொய்யா ஒன்றும் நியூஸை போடலையே, எல்லாம் நடந்த உண்மை தானே அப்படிங்கும்போது என்னது உண்மை உனக்கு தெரியும், எங்கள் அம்மா பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இனிமேல் எங்கள் அம்மா பற்றி இப்படி தப்பான நியூஸ் ஏதாவது நீ போட்டேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமும் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நீ இந்த இடத்துல நீ உயிரோட கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் மோனிகா வந்து உடனே என்னையே நீ மிரட்டிட்டு போறியான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா அகிலாண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்ப அகிலாண்டீஸ்வரி வந்து அவங்க அர்ச்சனா பத்தி நினைக்கிறாங்க. உண்மையிலே சொல்ல போனாக்கி அர்ச்சனாவோட பொண்ணு அயலி வந்து ரொம்பவே வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில தான் இருக்கிற மாதிரிக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா பத்தி இப்படி தப்பான ஒரு நியூஸ் போட்டிருக்கிறாங்க, இதனால அவ மனசு ரொம்பவே வந்து கலங்கப்பட்டிருக்கும், நம்ம அவளை போய் சந்திச்சா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு அகிலாண்டீஸ்வரி நினைக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அகிலாண்டீஸ்வரி வந்து அயலியை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து இந்திராணிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப இந்திராணி சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது நான் அயலியை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்ல காலையில நான் இந்த நியூஸை பார்த்தேன், அர்ச்சனா பத்தி ரொம்பவே தப்பா போட்டிருந்தாங்க, அதனால நான் அயலியை நான் உடனே சந்திக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்திராணி வந்து பார்த்தோம்னா அயலியோட ஃபோன் நம்பரை அவங்க கொடுக்கவும் அப்போ அகிலாண்டீஸ்வரி வந்து அயலிக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே நான் தான் அகிலாண்டீஸ்வரி பேசுறேன் அப்படிங்கும்போது சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. எங்க பாரு அயலி, நீ உடனே என்னை பாக்குறதுக்காக இந்த ஆபீஸ்க்கு வா அப்படின்னு சொல்லும் போது உடனே அதை கேட்டதுமே அயலியும் வந்து என்ன மேடம் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாம் உங்க அம்மா பத்தின விஷயம் தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ அயலி பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் வந்து அகிலாண்டேஸ்வரியுடைய ஆபீஸ்க்கு அவங்க வராங்க. வந்ததுமே அகிலாண்டேஸ்வரி கிட்ட என்ன மேடம் என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னை மேடம்லாம் நீ கூப்பிடக்கூடாது, என்னை அம்மானே நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லவும் உடனே அயலி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்படி இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அயலி வந்து ஒருத்தங்களா மாமான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தாங்களா, அதாவது அர்ச்சனாவோட காரை ஓட்டுனா அந்த டிரைவரை தான் அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து சிவா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் தானே நம்மளை பார்த்ததுமே வந்து பொய் சொல்லிட்டு ஓடுனாரு, இவர் எப்படி இந்த ஆபீஸில் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அயலி வந்து அவரை பார்க்குறாங்க. நீங்கள் தானே வந்து எங்கள் அம்மாவுக்கு கார் டிரைவராக நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, நீங்கள் எப்படி இந்த ஆபீஸ்லன்னு சொல்லி கேட்கும்போது உடனே அகிலாண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் பற்றி பேசுறதுக்காக தான் உன்னை நாங்கள் வர சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே அயலி சிவாவும் வந்து ரொம்பவே ஒரு பதட்டமான நிலைமையில இருக்கிறாங்க. அகிலாண்டேஸ்வரி வந்து அடுத்தது அர்ச்சனா பற்றி என்ன எல்லாம் சொல்ல போறாங்க, அதனால அடுத்தது என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.